இப்போ பொதுவாக என்ன கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு நம்ம அமைக்க போகும்போது வீட்டில் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஜாதகமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிலை அவங்கள பொறுத்தோ வீடு அமைச்சிக்கிட்டால் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குமா, அல்லது இப்போ ஒரு மனையை நான் வாங்கியிருக்கேன், இப்போ என் பேரை வீடு கட்ட அமைச்சிக்கலாமா?
கண்டிப்பாக இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்து திசையை பார்த்து அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து மனையை அமைக்க முடியுமானா கண்டிப்பாக அமைக்க முடியாது. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து எல்லாமே நல்லா நடக்குமானா கண்டிப்பாக நடக்காதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த மனையை வாங்குறவர் அந்த மனை யார் பேரில் பதியப்பட்டிருக்கோ அவருக்கு வந்து ஜாதகம் பார்த்து அவருக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அதெல்லாம் பார்த்து அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த மனையை வந்து நம்ம அமைத்து தருவது ரொம்ப சிறப்பான பலனை தரும். ஸோ அப்போது வந்து நம்ம அதில் வந்து அவருக்கு என்ன கிரக வேல்யூலாம் இருக்குது, அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுது, அதை பார்த்து நம்ம சஜஸ்ட் பண்ணணும்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஜாதகம் இருக்குது. ஜாதகத்தை வச்சு நான் வந்து என் வீட்டோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ எனக்கு ஜாதகம் இல்லை, ஆனால் நான் ஒரு இடம் வாங்கிட்டேன், என் பேர் வாங்கிட்டேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க பேரில் வந்து வச்சு வீடு அமைச்சிக்க முடியுமா?
கண்டிப்பாக பெயர் ராசி பார்த்து நம்ம வந்து ஜாதகம் அமைத்து தர முடியும். அது என்ன வீடு இடம் வாங்கியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு ஒரு பிரசன்னம் பார்த்துட்டு பெயர் ராசிப்படி அந்த வீட்டு திசைகளை வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணணுமோ கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஓகே சார், ஒரு நல்ல ஒரு கருத்தாக சொல்லியிருக்கீங்க.